அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தல்படி இன்றைக்கு பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்புக்கான ரிசல்ட் வெளியிடக்கூடிய ஒரு நாள் அதில் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க என்கின்ற ஒரு பகுப்பாய்வினுடைய சுருக்கத்தை உங்களிடம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இதை சார்ந்து இன்னும் பல்வேறு தகவல்கள் இதில் அடங்கியிருக்கின்றது அது முழுமையாக ஒவ்வொரு பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் அது வழங்கப்படும் மாணவ செல்வங்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு அடிக்கடி சொல்கிறது தான் வாங்குகிற மதிப்பெண்கள் மட்டுமே நம்மளை மதிப்பீடு செய்யாது அதை தாண்டி நம்முடைய தனித்திறமைகளை நாம் வளர்த்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற விதத்தில் பிள்ளைகள் எந்த அளவுக்கு அது மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் அதை முழுமனதோடு அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தில் நாம் நம்ம எப்படி ஃபைன் டியூன் பண்ணிக்கணும் எது சார்ந்து நாம் படிக்க வேண்டும் என்பதை என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் எந்த அளவிற்கு உங்களுக்கு வழிகாட்டுகிறார்களோ அந்த வழிகாட்டுதலை நீங்கள் பின்பற்ற வேண்டும் பெற்றவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்பது நம்முடைய மாணவ செல்வங்கள் நம் வீட்டு பிள்ளைகள் எதிர்கால தூண்கள் எதிர்கால தலைவர்கள் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒருவர் மட்டும் சொன்னால் பத்தாது பெற்றவங்களாக இருக்கின்ற நாமும் அதை முழுமையாக அதை நாம் நம்புகின்ற அளவிற்கு பிள்ளைகள் பெற்றிருக்கின்ற மதிப்பெண்கள் அது எப்படிப்பட்ட மதிப்பெண்ணாக இருந்தாலும் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கடமையாக இருந்திட வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளை வைக்கின்றேன் பிள்ளைகளை ஒரு வயசுக்கு மேலே நண்பர்களாக நீங்கள் பார்க்க வேண்டும் அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் உங்களுடைய செயல்பாடும் உங்களுடைய வார்த்தைகளும் அமைந்திட வேண்டும் தேர்ச்சி பெற்றிருக்கின்ற மாணவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய துறையின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் தேர்ச்சி பெற முடியாதவர்களுக்கென்று இன்றைக்கு அரசாங்கம் உங்களுக்கென்று ஒரு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமே வச்சிருக்காங்க உடனடியாக அந்த சப்ளிமெண்டரி எக்ஸாம் எழுதுவதற்குள்ளாக உங்களை நீங்கள் கொண்டு நீங்கள் இந்த ஆண்டே பதினொன்றாம் வகுப்பில் சேர்வதற்கான அந்த சூழ்நிலையை நீங்கள் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளோடு இந்த பகுப்பாய்வினுடைய சுருக்கம் என்பது தேர்வு எஸ்எஸ்எல்சியோட ஃபஸ்ட்டு இதை சொல்கிறேன் நான் தேர்வு நடைபெற்ற நாட்கள் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நாள் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வெழுதிய மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது மாணவர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி பத்தொம்பது மாணவர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபது தேர்ச்சி விவரங்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் எட்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று ஏறத்தாழ தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு சதவீதம் தேர்ச்சி விகிதம் இதில் மாணவியர் நாலு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு தொண்ணூற்றி ஐந்து புள்ளி எட்டு எட்டு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்கள் நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டு அதாவது தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஏழு நாலு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்களை விட நாலு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர் தேர்வுக்கு வருகை புரியாதவர்கள் பதினைந்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு கடந்த மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்வு எழுதிய மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு தேர்ச்சி பெற்றோர் எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து கடந்த மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி விகிதம் என்பது ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதம் கூடுதலாக உள்ளது கூடுதல் விவரங்கள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மொத்த பள்ளிகளின் எண்ணிக்கை பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து இவற்றில் மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து உயர்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு பள்ளிகள் மேலாண்மை வாரியான தேர்ச்சி சதவிகிதம் என்பது அரசு பள்ளிகள் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ரெண்டு ஆறு சதவீதம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீதம் தனியார் சுயநிதி பள்ளிகள் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவிகிதம் பள்ளிகள் வகைப்பாடு வாரியான தேர்ச்சி சதவிகிதம் இருபாளர் பள்ளிகள் தொண்ணூற்றி நாலு புள்ளி சைபர் ஆறு சதவீதம் பெண்கள் பள்ளிகள் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி மூணு ஆறு சதவீதம் ஆண்கள் பள்ளிகள் எண்பத்தி ஏழு புள்ளி எட்டு நாலு சதவீதம் பெண்கள் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட ஏழு புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம் கூடுதலாகவும் இருபாலர் பயிலும் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் கூடுதலாக தேர்ச்சி பெற்றுள்ளனர் பாடவாரியான வாரியான நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கை தேர்ச்சி சதவீதம் தமிழ் பாடத்தில் இதுவரைக்கும் தொண்ணூத்தெட்டு புள்ளி சைபர் ஒம்பது சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் எட்டு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் பெற்றிருக்கிறார்கள் நூற்றுக்கு நூறு மார்க் பெற்றிருக்கிறார்கள் ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு மாணாக்கருக்கள் நூற்றுக்கு நூறு கணிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாறு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு அறிவியல் பத்தாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு சமூக அறிவியல் பத்தாயிரத்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதலிடத்தில் சிவகங்கை விருதுநகர் தூத்துக்குடி கன்னியாகுமரி திருச்சி அரசு பள்ளி மாணாக்கர்களில் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதல் மாவட்டம் சிவகங்கை விருதுநகர் கன்னியாகுமரி திருச்சி தூத்துக்குடி தேர்வெழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை பதினோராயிரத்தி நானூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு மூணு சதவீதம் தேர்வெழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை இரநூத்தி முப்பத்தி ஏழு தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை இரநூத்தி முப்பது தொண்ணூற்றி ஏழு புள்ளி சைபர் ஐந்து சதவிகிதம் தேர்வெழுதிய தனித்தேர்வர்கள் எண்ணிக்கை இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பதினாறு நாற்பது புள்ளி நாலு ஆறு சதவிகிதம் பதினொன்றாம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகள் தேர்வு நடைபெற்ற நாட்கள் ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நாள் பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வு எழுதிய மொத்த பள்ளிகள் பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மாணவியரின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பத்து மாணவர்களின் எண்ணிக்கை மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு தேர்ச்சி விவரங்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி இரண்டு தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி சைபர் ஒன்பது சதவிகிதம் மாணவியர் நாலு லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஐந்து புள்ளி ஒன்று சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்கள் மூணு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்களை விட ஆறு புள்ளி நாலு மூணு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர் தேர்விற்கு வருகை புரியாதவர்கள் பதினோராயிரத்தி இருபத்தி ஐந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்வு எழுதிய மாணவர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு தேர்ச்சி பெற்றோர் ஏழு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது தேர்ச்சி சதவிகிதம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் கடந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத்தேர்வினை தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி புள்ளி ஒன்பது ரெண்டு சதவிகிதம் கூடுதலாக உள்ளது கூடுதல் விவரங்கள் மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை ஏழு ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற மேல்நிலைப் பள்ளிகள் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை இரநூத்தி எண்பத்தி இரண்டு பள்ளிகள் மேலாண்மை வாரியான தேர்ச்சி சதவீதம் அரசு பள்ளிகள் எண்பத்தி ஏழு புள்ளி மூணு நாலு சதவீதம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூற்றி மூணு புள்ளி சைபர் ஒன்பது சதவீதம் தனியார் சுயநிதி பள்ளிகள் தொண்ணூற்றி எட்டு புள்ளி சைபர் மூணு சதவீதம் பள்ளிகள் வகைப்பாடு வாரியான தேர்ச்சி சதவீதம் இருபாளர் பள்ளிகள் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி நாலு பெண்கள் பள்ளிகள் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி சைபர் இரண்டு ஆண்கள் பள்ளிகள் எண்பத்தி மூணு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் பெண்கள் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட பதினொன்று புள்ளி மூணு ஆறு சதவிகிதம் கூடுதலாகவும் இருபாலர் பயிலும் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட எட்டு புள்ளி ஏழு நாலு சதவீதம் கூடுதலாகவும் தேர்ச்சி பெற்றுள்ளனர் முக்கிய பாடங்களில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கை தேர்ச்சி சதவிகிதம் தமிழில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் தேர்ச்சி நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று இப்படி ஆங்கிலம் இயற்பியல் வேதியியல் உயிரியல் கணிதம் என்று ஒவ்வொரு விதத்திலும் எத்தனை மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்காள் என்கின்ற அந்த செய்தி குறிப்பும் உங்களிடம் அது வழங்கப்படும் ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களுடைய எண்ணிக்கை எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற அரசு பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஐநூற்றி எண்பத்தி இரண்டு பிரிவு வாரியாக தேர்ச்சி சதவீதம் எந்த குரூப்பில் எவ்வளோ பர்சன்டேஜ் அறிவியல் பாடப்பிரிவுகள் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி சைபர் எட்டு சதவீதம் வணிகவியல் பாடப்பிரிவுகள் எண்பத்தி ஏழு புள்ளி மூணு மூணு சதவீதம் கலைப்பிரிவுகள் எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது நாலு சதவீதம் தொழிற்பாட பிரிவுகள் எழுபத்தி எட்டு புள்ளி மூணு ஒன்று சதவீதம் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதல் மாவட்டம் அரியலூர் மாவட்டம் இரண்டாவது ஈரோடு விருதுநகர் கோயம்புத்தூர் தூத்துக்குடி அரசு பள்ளி மாநாட்டின் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதல் மாவட்டம் அரியலூர் பிறகு ஈரோடு நாகப்பட்டினம் விருதுநகர் சிவகங்கை தேர்வெழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐந்து தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை எட்டாயிரத்தி நானூற்றி அறுபது ஏறத்தாழ தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒன்று ஒம்பது ஒன்று சதவீதம் தேர்வெழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை நூற்றி இருபத்தைந்து தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை நூற்றி பதிமூணு தொண்ணூறு புள்ளி நாலு சதவீதம் தேர்வெழுதிய தனித்தேர்வுகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஆறு தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு சதவீதம் பத்தாம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க வந்து இப்போயே நீங்கள் வந்து உங்களுக்கான ரிசல்ட் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம் ப்ளஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் இரண்டு மணியிலிருந்து உங்களுடைய தேர்ச்சிக்கான அந்த முழு தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் பத்தாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொது தேர்வு தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் மதிப்பெண் பட்டியல் வழங்குதல் விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பித்தல் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து துணைத் தேர்வுகள் நடத்துதல் குறித்த அறிவிப்புகள் பத்தாம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு மேல்நிலை கல்விக்கு விண்ணப்பிக்க தேவையான தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் மாணாக்கர்களுக்கு மதிப்பெண் பட்டியலினை ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க்ஸ் நைன்டீன் ஃபைவ் பத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அனைத்து பள்ளிகளும் டபிள்யூ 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 டாட் டிஜிஇ டாட் டிஎன் டாட் ஜிஓவி டாட் ஐஎன் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் பத்தாம் வகுப்பு மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் மாணாக்கர்கள் தங்களது விடைத்தால் நல் பயின்ற பள்ளியின் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் தேர்வில் தேர்ச்சி பெறாத வருகை புரியாத மாணாக்கர்களின் எதிர்கால நலன் கருதி பத்தாம் வகுப்பு மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு பிளஸ் ஒன் துணைத் தேர்வினை நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நடத்திட திட்டமிடப்பட்டுள்ளது இத்தேர்விற்கான கால அட்டவணை பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்படும் துணைத் தேர்விற்கு பள்ளி மாணாக்கர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகள் வாயிலாகவும் தனித்தேர்வர்கள் அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்களிலும் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவித்துக் குறிப்பாக இந்த தேர்ச்சி சதவிகிதம் என்று வரும்பொழுது அனைத்து பள்ளியையும் சார்ந்திருக்கின்ற அரசு பள்ளி அரசு உதவி பெறுகின்ற பள்ளி தனியார் பள்ளிகள் என்று அனைத்து பள்ளியை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய பெருமைப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் குறிப்பாக நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற தேர்ச்சி விகிதம் அதிகமாக வேண்டும் நம்முடைய மாணாக்கர்கள் எப்படி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கல்வியில் இன்னைக்கு அதிகம் கவனம் செலுத்துகிறார்களோ ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே இன்னைக்கு ஒரு நம்பர் ஒன் ஸ்டேட்டாக நம்பர் ஒன் முதலமைச்சராக இருக்கின்ற அவருடைய வழிகாட்டுதலின்படி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் ஒட்டுமொத்த இந்தியாவிலே நம்பர் ஒன்னாக இருப்பார்கள் என்பதை பறைசாற்றுகின்ற விதமாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற தேர்ச்சி விகிதத்தை எங்களால் பார்க்க முடிகிறது என்பதை நான் பெருமையுடன் எடுத்து சொல்கின்றேன் இப்போ நாங்க பொதுவாக ஒவ்வொரு எக்ஸாம்னு வரும்பொழுது இட்ஸ் நாட் ஓன்லி ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான எக்ஸாம் மட்டும் கிடையாது இது எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கானே எக்ஸாம் தான் எங்கள் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல இங்கே இருக்கிற உயர் அதிகாரிகள் இருந்து எல்லா மட்டத்திலும் இருக்கின்ற எங்களுடைய அதிகாரிகளுக்கான ஒரு பரிட்சை தான் ஸோ அதில் நாங்கள் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு ஆண்டும் இந்த பகுப்பாய்வு என்று வரும்போதே பார்த்திங்கன்னா வெறும் இன்னைக்கு மட்டும் நான் படித்தது எப்படி உங்கள்கிட்ட லாஸ்ட் இயரோட கம்பேரிசன் மற்றோடதும் இருக்கும் அதில் ஒவ்வொன்றிலையும் எப்படி நாம் வந்து அதிகப்படியாக நம்மளை வந்து ஃபைன் டியூன் பண்ணிக்க வேண்டும் என்கிற விதத்தில் தான் டீச்சர்ஸ்க்கான ட்ரைனிங்கை வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் அதிகப்படுத்துகிறோம் இன்னும் அதை அதை அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு அதை கொண்டு போகணும்னு நாங்கள் ஆசைப்படுகிறோம் நாங்கள் அதனால்தான் இன்றைக்கு எங்களுடைய புது அறிவிப்பை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க திறன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு நாங்கள் கொடுத்து வந்திருக்கோம் நாங்கள் அந்த திறனுங்கிற ஒன் ஆஃப் த அனௌன்ஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைகளுக்கான லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் அண்ட் மெயினான மேக்ஸ் போன்ற அந்த சப்ஜெக்ட்டுக்கு எப்படி அதிகமான முக்கியத்துவம் அது சார்ந்து இப்போ ஒரு எஸ்சிஆர்டியில் இப்போ நீங்கள் அது ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு அது கண்டிப்பாக இந்த கல்வியாண்டிலேருந்து அது வரும்போது இன்னும் அது பயனுள்ளதாக இருக்கும் அது ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை போதுமா என்று பார்த்தால் அது பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த முடிவும் நாங்கள் இந்த மாதிரி ரிசல்ட்டை பார்க்கும்போது தான் அந்த மாதிரியான முடிவும் வரும் ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் ரிசல்ட் வருவதற்கு முன்பாகவே அது ஒரு தொலைநோக்கு போர்சி பண்ணி தான் இன்றைக்கி அது போன்ற திட்டங்களை நாங்கள் கொண்டு வர முடியாங்க கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் இது அதிக இது போதுமா என்று சொன்னால் இது பத்தாவது இன்னும் அதிகப்படியாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் பிள்ளைகள் வந்து தேர்ச்சி பெறுகின்ற அதிகமான மார்க் வருகின்ற அந்த ஒரு நிலையும் கண்டிப்பாக நாங்கள் உருவாக்கணும் இல்ல நான் இப்ப ஏற்கனவே மறுச்சி மாதிரி ஜூன் ரெண்டில் தான் இருப்போம் இப்போ இருக்கிறோம் நாங்கள் இது வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகத்தில் இதுக்குன்னு தனியாக டிபார்ட்மெண்ட்டே இருக்கிறாங்க தான் இந்த வெயிலோட அளவு இதை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட்டே அவங்க தான் ஒவ்வொரு ஆண்டும் பாத்தீங்கன்னா அவங்க நமக்கு என்ன அறிவுறுத்தல் பண்ணிக்கிறார்களோ அதன் அடிப்படையில் நம்ம அறிவிக்கணும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லும் போது மாணவர்களுடைய மாணவர் செல்வங்களுடைய அந்த வெயில் தாக்கத்திலிருந்து அவர்களை நாம் வந்து காக்க வேண்டியதும் ஒரு அரசாங்கத்துடைய கடமை தான் அவங்க என்ன எங்களுக்கு அறிவுரை சொல்லுகிறாரோ அதுக்கு தந்தப்போ அது கெமிஸ்ட்ரி வந்து முடிவெடுக்கப்படுது ஒரே தேர்வு மையத்தை சேர்ந்த நூற்று கணக்கான மாணவர்கள் போயிட்டு இருக்கீங்களா எந்த லெவலில் அதான் சொல்றாரு இப்போ இப்போ ஜென்ரலாக நான் ஒன்றே ஒன்று கேட்குறவங்கள்ட்ட இப்போ எங்கள் பிள்ளைங்க இப்போ வந்து எக்ஸாம் எழுதுறாங்க எங்கள் டீச்சர்ஸ் வந்து பாடம் நடத்துகிறாங்க சரியா இப்போ நீங்கள் அந்த கிரெடிட் எங்களுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க இல்லையா நீங்கள் வந்து ஒரு சஸ்பெக்டாக வைப்பீங்க நம்மளை வந்து நாமளே பெருமையாக பேசிக்க மாட்டோம் பொதுவாக எப்போதுமே இருக்கிறது தான் வெளியில் ஒருக்கவங்க வெளியில் ஸ்டேட்டில் உள்ளவங்க மட்டும் நம்மளை வந்து பெருமையாக பேசுவோம் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பார்த்திங்களா சார் எங்களுக்கு வந்து இல்லை ஒன்றும் சார் விஷயம் தெரிஞ்சுச்சு எங்கள் சந்தோஷம் தான் சார் நினைக்கிறீங்களா இப்போ இந்த ஸ்கூலை சார்ந்தவங்க லாஸ்ட் இயரில் என்ன பண்ணாங்கன்னு யாராச்சும் பார்த்துருக்கீங்களா தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தொம்பது மார்க் நூற்றி நாலு பிள்ளைங்க எடுத்துருக்காங்க இந்த ஸ்கூலில் சார்ந்திருக்காங்க அப்போ லாஸ்ட் இயர் அதே மாதிரி இதுக்கு சந்தேகப்படுங்களா அப்போ அதுக்கு முன்னாடி என்ன ஏன் அதெல்லாம் நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட்டையும் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சார் பரவாயில்ல சார் ஜஸ்டிஃபை மாதிரி தான் சார் விடுங்க சார் நம்ம பெருமையாக நம்ம பேசுவச்சு ஏன்னால் சொல்ல மாட்டேங்காதீங்க இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலையும் பார்த்திங்கன்னா நாட்டு அந்த வந்து இப்போ மட்டும் இல்லை இப்போ நீங்கள் எந்த குழந்தைங்கள வந்து நூற்றி அறுபத்தி ஏழு பிள்ளைங்க நூற்றி நூறு வாங்கினு அதே பிள்ளைங்க மற்றபடி இருக்கின்ற ஃபிசிக்ஸ்லையும் சரி மேத்தமேட்டிக்ஸ் சரி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்துருக்கிறாங்க ஸோ அப்போ அந்த பிள்ளைங்க வந்து அப்போ வந்து அதுலேருந்து சேர்ந்து எடுத்துட்டுருக்காங்க நீங்கள் சொல்ல வரீங்களா ஸோ நான் இதை பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது பத்திரிகையில் வந்துடுச்சு பத்திரிக்கை வந்து நாங்கள் வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டோம் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை வழிநடத்தக்கூடிய பத்திரிகை செய்தியாகத்தான் நாங்கள் இது வரைக்கும் நான் பார்க்க விமர்சனமாக இருந்தாலும் சரி பாராட்டுக்கலான்னு அதெல்லாம் சொன்னேன் அவங்க சொல்லிவிட்டாங்க ஒரு சந்தேகப்பரையிற மேலே திருப்பிட்டாங்க ஆளாலும் சோஷியல் மீடியாவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க அது சார்ந்து இப்போ என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று முதல்கட்டை

அந்த மாடல் நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிள்ளைங்க நூற்றி வாங்குறதுக்கு என்ன செய்யுமோ அதை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அறிவுரையும் நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் நான் கண்டிப்பாக அந்த செய்தி வரும்போது உள்ளே எல்லா பத்திரிக்கையும் நண்பர்களுக்கும் நான் வெளியிட்ட போன வாரம் வெளியிட்ட கூட ஸ்டாண்டர்ட் வந்து கணிதம் வந்து பின்னால் இது வந்து நம்ம வந்து முன்னாடி முன்னிலைப்படுத்துவதற்கான இப்போ இந்த ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கமிஷன் ஒரு ரிப்போர்ட் எனக்கு சிஎம் கொடுத்தாங்க நாங்களும் அதை ஃபுல்லா ராங்க எங்கள் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக உட்காந்து பார்த்தோம் நீங்க சொல்ற மாதிரி மூணாவது வகுப்பை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் கணக்கு பாடத்துல நேஷ்னல் ஆவரேஜை விட அதாவது நேஷலில் இருந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு கம்மியான ஒரு பாயிண்ட்டத்தை காமிச்சிருக்காங்க ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் ஆங்கில பாடத்தில் நம்ம வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் பட் அப்பார்ட் ஃப்ரம் தட் எயித் ஸ்டாண்டர்டில் படிக்கிற குழந்தைகள் கணக்கில் வரும்பொழுது நேஷனல் விட நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறோம் என்று சொன்னால் அது பத்தாவது அது ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இந்த எட்டாவது படிக்கிற பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்த கொரோனா பேச்சிலேருந்து வந்த பிள்ளைகள் அதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் தயார்படுத்தது எங்களோட கடமை தான் ஏன்னா ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டில் எப்படியோ பசங்க நம்ம டீச்சர்ஸ் ப்ரெஷர் பண்ணி போட்டு அவங்க டுவெல்த்தில் நல்ல ரிசல்ட் நம்ம கொடுத்துடுவோம் பட் ஆனால் அது மட்டும் போதுமேனு சொன்னால் எட்டாவது வரைக்கும் இருக்கிற அந்த பேசிக் அந்த கற்றல் என்பது அவசியம்தான் தான் நான் சொன்ன மாதிரி இந்த திறன் அப்படிங்கிற ஒரு நாங்கள் ஒரு அனவுன்ஸ்மெண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம் அது இந்த வருஷம் வரும்பொழுது அதோட இம்பேக்ட் கண்டிப்பாக எப்படி எண்ணம் எழுத்துமான இம்பாக்ட் வந்து நமக்கு மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுத்துருக்கின்றதோ இல்லம் தேடி கல்வி எப்படி அந்த கொரோனா பேட்சியை சார்ந்துக்கின்ற பிள்ளைகளுக்கு எட்டாம் வகுப்பில் ஓரளவுக்கான ரிசல்ட் இம்பாக்டை கொடுத்துருக்கின்றதோ அந்த மாதிரி இந்த திறன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த திட்டம் என்பது அடுத்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை கொடுக்கணும் நான் தெரிஞ்சேன் ஆமாம் ஆர்டிஆர்களுக்கு ஆர்டி ஆர்த்தி இதை பற்றி லாஸ்ட்டு ப்ளஸ் டூ டைம்ல நடக்கக்கூடிய மால் பிராட்டி அதன் மேல எடுக்கக்கூடிய தேர்வுத்துறை அதே போன்று பள்ளி கல்வித்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் எனக்கு தெரிஞ்ச கடந்த கால நூற்றாண்டு காலமா தேர்வு சரி வெளிப்படையா ஒரு டிரான்ஸ்பரண்டா இந்த மாதிரி ஒரு மால் பிராட் நடந்தது நாங்கள் ஆக்ஷன் எடுத்திருக்கோங்கிறத அபிஷியலாக பிரசர் வந்து சொல்லுவாங்க லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் சொல்லியிருக்காங்க ஆனா இந்த வருஷம் மட்டும்தான் சின்ன தகவல் கூட மீடியாவுக்கு இந்த மாவட்டத்தில் எவ்வளோ மால் பிராட்டி பண்ணுறது நான் நடவடிக்கை எடுத்துருக்கோங்கிறத ஒரு நாள் கூட சொல்லலை ரெண்டாவது வந்து சொல்லும் அது எதுக்கான ஒரு இண்டிகேஷன்னா எங்கே நிறைய மால் பிராட்டி நடக்குது எங்கே பிட்டு நடக்குதுன்னா ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப வீக்காக இருக்குங்கிறத ஒரு ஒரு இண்டிகேஷனாக இருக்கும் ஆனால் அதை சொல்கிறதுல என்ன தயக்கம் தெரியல இந்த வருஷம் வந்து அதை பற்றின தகவல் ஒரு தகவல் கூட அது உங்களுக்கு தர சொல்கிறது நான் தகவல் தர சொல்லி ஒன்றே ஒன்று தான் இப்படி இருந்து மால் பிராக்டிஸோ லீக்கேஜோ அப்படின்னு வச்சு அப்படி ஒரு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இம்மிடியேட்டாக அந்த எக்ஸாம் நடந்த எனக்கு ஈவினிங்காக மிகப்பெரிய நியூஸாக பரவி இருக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படிலாம் மூடிலாம் வச்சுக்கிட்டு யார் முடியும் அப்படி சீக்கிரட்டாக இல்லை கரெக்டு நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் கண்டிப்பாக அதுக்கான தகவலும் கண்டிப்பாக நான் தர சொல்கிறேன் நான் இப்போ அந்த ஆர்டி இதை பற்றி நீங்கள் சொன்னீங்க நீங்கள் இப்போ லாஸ்ட் டைம் வந்து நம்ம ப்ளஸ் டூ ரிசல்ட்டுக்கு வரும்போது உங்கள்கிட்ட தான் நான் சொன்னேன்னா இமீடியட்டாக அடுத்த நாள் பத்திரிகையில் வந்து அமைச்சர் வந்து மழுப்பலான பதில் சொன்னார் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க இப்போ ஆர்டிஐ பொறுத்த வரைக்கும் நேற்று கூட மாண்மை பொருந்த நீதிமன்றமும் வந்து தமிழக அரசு அதுக்கு உடனடியாக ஒரு பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும் அப்படி கூட சொல்லியிருக்காங்க இப்போ தலைமை செயலாளரை பொறுத்த வரைக்கும் இது நமக்கான பணம் நமக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அறுநூற்றி பதினேழு கோடி ரூபா இன்னைக்கு நமக்கு வராமலே நீ நின்று இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் இன்னைக்கு அதை வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டு அதை நடந்துக்கிட்டு இருக்குறதில்ல இந்த சமகர சிக்ஷா அபியானில் இஸ் ஒன் ஆஃப் த பேராமீட்டர் வந்து இந்த ஆர்டிஏ இருக்காது இருபத்தைந்து சதவீதத்துக்கான அந்த பணத்தை வந்து அவங்க வந்து நமக்கு வழங்க வேண்டும் ஆனால் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா சம்மந்தம் நான் சொன்னேன் மற்றது கூட நம்ம டிபேட்டபிளாக உட்காந்து நம்ம பேசுகிறான் நம்ம இந்த ஆர்டிங்கிறது வந்து ஒரு பேசிக் ரைட் டு எஜுகேஷனுங்கிறது வந்து ஒரு பேசிக் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹியூமன் ரைட்டுக்கே நீங்கள் அகேன்ஸ்டாக போகிற மாதிரியான வேலையை நீங்கள் செய்கிறீங்க அந்த பணத்தை நீங்கள் கொடுக்குன்னு நாங்கள் கேட்டுட்டே இருக்கோம் நாங்கள் தலைமை செயலாளர் எழுதியிருக்கிறார் தலைமை சிலருக்கான பதில் வரும் வரும் நாங்கள் பார்க்குறோம் இப்போ டுவல்த் ரிசல்ட்டை அறிவித்து இப்ப தின நாள் இது வரைக்கும் ஒரு ரிசல்ட் எங்களுக்கு வரல இன்றைக்கு எங்களுடைய எஸ்பிடி மேடமும் எங்களுடைய பிரின்ஸிபல் செக்ரட்டரி இப்போ டெல்லிக்கு போயிருக்காங்க இன்றைக்கி நாளைக்கு அங்கே தான் இருக்கிறாங்க இந்த டிஸ்கஷன் பாயிண்ட்டுக்கு தான் போயிருக்காங்க அது வரும்போது அங்கே என்ன தகவல் வருதோ அதுக்கு பேஸ்ட் ஆன் தட் டேக் அது புது இருக்கும்போது கூட ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம்லாம் கொண்டு வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறது சில ஸ்டெப்ஸ்லாம் எடுத்தார் சி நார்த் பொறுத்த வரைக்கும் இப்போ ஓரளவுக்கு நம்ம இப்போ கொஞ்சம் முன்னேறி இருக்குதான் நான் சொல்லுவேன் இப்போ கிருஷ்ணகிரிலாம் நீங்கள் லாஸ்ட்டு டுவெல்த்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கும் அந்த கிருஷ்ணகிரியுடைய பழைய கலெக்ட் கூட நாங்கள் பார்க்கும்போது கூட இப்போ ஷி வாஸ் ஸோ ஹாப்பி பட் ஏன்னா நீங்கள் சொல்ல மாதிரி நார்த்துக்கு அதிகப்படியாக நாங்கள் சொல்லும்போது இந்த எங்களோடய டீச்சர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து நாங்கள் இன்னும் அங்கே வந்து நிறையா கொஞ்சம் ஃபில் பண்ண வேண்டியது ஒரு சில இடத்துல இருக்குது ஐ அக்செப்ட் தட் ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் இந்த ஆண்டுக்கான அந்த ரெக்ரூட்மெண்ட் வரும்போது அதில் தான் அதிகப்படியாக ஃபோக்கஸே பண்ணணும் எந்த ரெக்ரூட்மெண்ட்டாக முதல்ல நார்த் சைடில் போய் நம்ம டீச்சர்ஸ் வந்து வேலை பார்க்கணுங்கிற அது மாதிரியான ஒரு முடிவே நாங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிறோம் நீங்கள் சொல்கிற மாதிரி சவுத்து டெல்டா அண்ட் அதர் ரீஜன் மட்டும் தான் எல்லா பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க தான் அதற்கான ஃபோக்கஸ் இன்றைக்கி நிறையா பேர் இன்றைக்கி அச்சீவர்ஸ் ஆஸ்பிரன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்கிறாங்க குறிப்பாக தருமபுரி மாவட்டத்துக்கு நாங்கள் இருக்கின்ற ஒரு லைப்ரரிக்கு நாங்கள் போகும்போது போட்டி தேர்வுக்கு அதிகப்படியாக அந்த லைப்ரரியை பயன்படுத்துறீங்க பார்த்தீங்கன்னா தருமபுரி கிருஷ்ணகிரி அந்த பிள்ளை அந்த பிள்ளைங்க தான் உள்ள அப்படியே எனக்கு ஐ வாஸ் ஸோ ஹாப்பி ஸோ அந்த சிஸ்டம் அந்த பார்வை என்பதை நம்ம மாற்ற வேண்டும் என்ற விதத்தை தான் நம்ம உழைச்சிட்டு இருக்கிறோம் கண்டிப்பாக இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம கொண்டு வந்திருக்கின்ற ஒரு சில அறிவிப்புகள் ஒரு சில ஸ்கீம் சார்ந்திருக்கின்ற அறிவிப்புகள்லாம் ஒரு நல்ல ஒரு இம்பேக்டை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு அடுத்த ஆண்டு எங்களுக்கு இருக்கு ஆசிரியர்கள் வந்து ஒரு வருஷம் ஆச்சு சாங்ஷன் லிஸ்ட் வெளியிட்டு தொடர்பான வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கு அது எந்த அளவில் நம்ம மேமோ முடிக்க போகிறோம் அப்புறம் அந்த இன்க்ரீஸ் சீட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லை எனக்கு ஏர் ஏ ஏராவுக்கு வந்து ஏற்கனவே எங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப நாங்க சொன்ன அந்த ரெக்ரூட்மெண்ட் அந்த இந்த மூவாயிரத்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் நாங்கள் உள்ளே கொண்டு வந்துவிட்டோம்னா அடுத்த கட்டாயம் எங்களை நாங்க சீட்டை நாங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டே போய்டுவோம் சீட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காட்ட ஒரு துறைக்கு வந்து எவ்வளோ வேகன்ஸின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான் அதில் அதில் ஃபைனான்ஸ் பொறுத்தவரைக்கும் படிப்படியாக இந்த பேட்ச் எடுங்க இந்த பேட்ச் எடுக்கும்போது நாங்களும் அது இந்த பேட்ச் அப்போ இப்போ சொல்லிட்டு நம்ம நாலு மாதம் நம்ம புதுசாக ரெக்குரூட் பண்ண போறோங்கிற அந்த மைண்ட்ஸில் தான் நம்ம டைம் டேப்லையே நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் நாங்கள் ஆனால் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் ஏதாச்சும் ஒருத்தங்க வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க நீதிமன்றத்துக்கு போகும்போது அது வழக்கு அது நிலுவையில் இருக்குது அது நம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் போராடுறோம் அது நம்பர் ஆனதுக்கப்புறம் அதுக்கு பேசினதுக்கப்புறம் சரி அடுத்த மா அடுத்த வாரம் நாங்கள் அஜென்ட் பண்ணுறோம் அஜென்ட் பண்ணுறோன்னு இப்படியே தான் போயிட்டு இருக்காது அதுக்கு ரிசல்ட் நீங்கள் எப்படி எதிர்பார்த்துட்டீங்களோ அதே போன்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களுக்கு டீச்சர்ஸ் இருந்தால் தான் ஸ்கூல் நடத்த முடியும் நாங்கள் அது கண்டிப்பாக இன்றைக்கி உங்கள் மூலமாக நம்முடைய மாண்மை பொருந்திய நீதிமன்றத்துக்கு மூலமாக ஒரு நல்ல தீர்ப்பு வரும் என்ற நம்பிக்கை எனக்கு என்ஐபி படி மூணு அஞ்சு எட்டில் வந்து சிபிஎஸ்சி பள்ளிகளில் படிக்க குழந்தைகளுக்கு எப்படி ஃபெயில் ஆகுறாங்க அவங்க அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூல்ல தேடி வர்றாங்கன்னா நம்ம அடுத்த கிளாஸ்ல அட்மிஷன் போடுவோமா இல்ல எப்படி த்ரீ ஒத்துனா கோர்த்து ஆசை அங்கேருந்து நம்மளோட ஆசை அந்ததான் இல்லை இப்போ நீங்கள் சொல்ற வந்து இட் இஸ் த்ரீ ஃபைவ் எயிட்டுக்கு நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் அதை ஒத்துக்கிறது இல்லை அதாவது அவங்க ஃபெயில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் பட் கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்வி ஒரு நல்ல கேள்வி தான் எங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் நாம் வந்து அஞ்சு வயசில் நம்ம பிள்ளைங்களை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேர்ப்போம் அவங்க ஆறு வயசில் பிள்ளைங்களை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ப்பாங்க அந்த ஏஜுக்கான அந்த ஒரு ஒரு இதுவும் இருக்குது எங்களுக்கு சரி நல்ல முதலமைச்சர் கவனத்தை கொண்டு சொல்கிறோம் நாங்கள் ஏன்னா பிள்ளைங்களை யாரும் கைவிட்டுற வேணாங்கிறதுக்காக ஏன்னா அந்த ட்ராப் அவுட் ஆகிடும் ட்ராப் அவுட் ஆயிடக்கூடாது அதுக்கு ஒரு நல்ல கால் கண்டிப்பாக முதலமைச்சர் பேசி நாங்கள் அது முதலமைச்சர் உங்க மூலமாக முதலமைச்சர் கவனத்தை கொண்டு பேசுறாங்க சார் தேங்க்யூ